It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். கல்யாண மாலை கல்யாண மாலை சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் யூஎஸில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கிற சூரிய பிரகாஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். தம்பி விஜயகுமார், அம்மா செல்வம் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க. சொல்லுங்கள், குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள் சார்.
எங்கள் குடும்பத்தில் மொத்தம் 4 பேர் இருக்கோம்.
சரி.
இப்போ வந்து காக்னிசன்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு, Senior software engineer and US.
சரி. யூஎஸில். சரி.
ஸோ இப்போ அவருக்கு H1B visa இருக்குது.
ஓகே.
அண்ட் எங்கள் அண்ணா ரொம்ப நல்லா சமைப்பார்.
ஓ,
அண்ட் our work life balance வந்துட்டு ரொம்ப நல்லா பண்ணுவார்.
நல்லா சொன்னீங்க.
ஓகே.
முதல்ல உங்களுக்கும் வாழ்த்துக்கள். சொல்லுங்கம்மா, மருமகள் எப்படி வேணும்?
ரெண்டு பசங்க.
சரி.
அமெரிக்காவில் பெரிய பையன் ஒர்க் பண்ணுறேன்.
சரி.
நல்ல மருமகளாக கம்ப்யூட்டர் இன்ஜினியராக படித்த பொண்ணாக வேணும். மகளாட்டம் பார்த்துக்கிறோம்.
பார்த்துக்கிறீங்க.
நாங்கள் கன்னடி செட்டியார்.
சரி.
எந்த செட்டியாரில் இருந்தாலும் நாங்கள் பொண்ணு எடுத்துக்கிறோம்.
எடுத்துக்கிறீங்க. Right, okay. Surya Prakash, இப்போ என்ன படிச்சிருக்கிறீங்க, என்ன பண்ணிட்டுருக்கீங்க?
வணக்கம் சார். நான் பிஇ இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இப்போது 9 இயர்ஸ் ஆயிடுச்சு எக்ஸ்பீரியன்ஸ்.
சரி. சரி சரி.
ஆக்சுவலி நாங்கள் பாலக்காடுலேருந்து வரோம்.
அதுதான் என்ன அம்மா பேசுகிறதுலேருந்து புரியுது அது.
ஆ ஆ ஆ yes sir. So Malayalam தெரிஞ்ச ஒரு பொண்ணாக இருந்தாலும் ஈஸியாக இருக்கும் கம்யூனிகேஷன் வைஸ்.
அப்படி இருந்தால் இன்னும் ஈஸியாக இருக்கும். ஓ, சரி சரி.
Yes sir.
இல்லைன்னாலும் பேசுவீங்க இல்லையா?
Ah yes sir, தமிழும் தெரியும்.
சரி.
Yes yes படிச்சிருக்கணும்.
படிச்சிருக்கணும், யூஎஸில் வந்து செட்டில் ஆகணும் இல்லையா?
யூஎஸில் செட்டில் ஆகிற மாதிரி தான் இப்போ இருக்கிற பிளான்.
சரி, சூரிய பிரகாஷ், நீங்கள் கேட்குற மாதிரி நல்லா படித்து அங்கே எம்ப்ளாய்மெண்ட்டில் உள்ள பெண்ணோ, இல்லை நல்லா படித்து இங்கேருந்து அங்கே வந்து மைக்ரேட் பண்ணக்கூடிய பெண்ணோ நிச்சயமாக உங்களுக்கு நல்ல மனைவியாக வந்து அமைவாங்க. சிறந்த மருமகள் வருவாங்கம்மா உங்களுக்கு. Sun TV கல்யாண மாலை நிகழ்ச்சி மூலமாக மனப்பூர்வமாக வாழ்த்துறேம்மா.
சூரிய பிரகாஷ் வயது 30, BA computer science முடித்தவர், சீனியர் சாஃப்ட்வேர் என்ஜினியராக யுஎஸ்இல் பணிபுரிபவர். இவர் நன்கு படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். சூரிய பிரகாஷ் பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில் இவரது பதிவு எண் 1056822. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
உங்களுக்காகவே பூத்தி ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். பூத்தி ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
கல்யாண மாலை நிகழ்ச்சியில் சேது பாலாஜி இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 29. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1070060. BSc பண்ணியிருக்கிறாரு. சென்னை TCSல ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. படித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. சேது பாலாஜி நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி, பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை. பெண்ணின் வயது 29, அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் பிடெக் முடித்து யுஎஸ்இல் சாஃப்ட்வேர் இன்ஜினியராக பணியில் உள்ளவர். வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் 30 வயது முதல் 32 வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து அமெரிக்காவில் பணிபுரியும் வரனை எதிர்பார்க்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9952088900.
ஊர்கள் தோறும் நடைபெறும் கல்யாண மாலை திருவிழா நம்ம ஊர்ல கல்யாண மாலை.
ஆகஸ்ட் 24ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வேலூர் காட்பாடி ரோடில் உள்ள ரங்காலயா கல்யாண மண்டபத்தில் நடைபெற உள்ளது. காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மாலை 5 மணிக்கு முனைவர் பர்வீன் சுல்தானா தலைமையில் கலகலப்பான pattimandram. மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
போத்தீஸின் சாமுத்திரிகா பட்டு.
சர்வ லட்சணங்கள் நிறைந்த காஞ்சிப்பட்டு.
மிஷிகன் தமிழ்ச்சங்கத்தின் ஏற்பாட்டில் டெட்ராய்டில் நடைபெற்ற கல்யாண மாலை சிறப்பு பேச்சரங்கம் பழமொழி இப்போ புதுமொழியாச்சு, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. பேச வருகிறார் திரு sujith kumar.
இன்னைக்கு ஒரே நாளில் என் வாழ்க்கையில் இவ்வளவு பழமொழி உண்மையாக வரும்னு நான் கனவுல கூட நினச்சி பார்க்கல.
முதல் பேச்சாளர் பேசின இக்கரைக்கு அக்கறை பச்சை. எல்லாரும் சென்னையிலேருந்து வரும்போது you are going to Atlanta, the world's biggest airport, the most busiest airport. அட்டேங்கப்பா பார்த்துடலாம்டா இன்னைக்குன்னு. டொமஸ்டிக் ஏர்போர்ட்டுக்கு 2.25 மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து ஃப்ளைட்டு விட்ட ஒரே ஆளுங்க நாங்கள் தான். கவிதா ஜவஹரையும் பர்வீன் சுல்தானா மேடமையும் 100 மீட்டர் ரேஸ் ஓடினா பார்த்துருக்கீங்களா? நான் பார்த்தேன். அப்படி ஒரு கண்கொள்ளா காட்சி. புலவர் ஐயாவை மோகன் சார் தர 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 வென்று இழுத்து சென்றார். கேட்டுக்கு வந்துட்டோம், கை கிட்டது வாய் கட்டல. அவங்ககிட்ட கேட்குறோம், டேய் தோ போகிறாங்களடா. இல்லை சார் உங்களுக்கு you just miss the flight அப்படின்னு. புலவர் ஐயா வந்து அங்கே இங்கிலீஷில் பேசுகிறார், 20 of us, 20 of us அப்படின்றார். அவர் வந்து அங்கே இருக்கிற எல்லாரையும் சேர்த்துட்டார். என்ன தம்பி இது? என்கிட்ட கேட்குறாரு, ஐயோ இந்த நாடே சரியில்லை தம்பி, என்ன தம்பி இவனுங்க இவ்வளோ பேர் நம்ம போல எப்படி இவனுங்க எடுத்துகிட்டு போயிடுவானுங்க? கை கெட்டினது வாய் கட்டல. ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான், இன்றைக்கி கண்டிப்பாக வர முடியாதுன்னு நினச்சிட்டோம். ஏன்னா நான் போயிட்டு ஃபுல்லாக இங்கிலீஷில் தான் அவங்ககிட்ட பேசுகிறேன், எப்படியாவது விட்டுருவான் அப்படின்னு. அவன் ஒரு நல்ல நியூஸ் கொடுத்தான், don't worry I will book you in the next flight completely free of cost அப்படின்னா. சூப்பர்ரா அப்படின்னா. The next flight it's on Tuesday அப்படின்னா. டே டியூஸ்டே அன்றைக்கி நாங்கள் சென்னை போயிடுவோம்டா. ஆனால் ஒரு 2 பேர் ரொம்ப பொறுமையாக இருந்துட்டு டக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ண பார்க்குறாங்க. திருக்கிட்ட பேசுனாங்க. மீரா மேடம் மோகன் சார்கிட்ட சொல்கிற ஒரு வார்த்தை, சார் அங்கே 1000 பேருக்கு மேலே கூடியிருக்காங்க, அவங்கள நம்ம டிசப்பாயிண்ட் பண்ணவே கூடாதுன்றதுக்காக தான் இன்றைக்கி அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக. Hats off madam. எனக்கு கொடுத்துருக்க டாபிக் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. பேரண்டிங் எடுத்துப்போம். இப்போ இருக்கிற ஜென்ரேஷன், நீங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அவர் உங்கள் தாத்தா பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து 8 பசங்க 9 பசங்கன்னு இருப்பாங்க. நமக்குள்ள நினச்சிப்போம் என்ன பாட்டி என்ன தாத்தால. இன்றைக்கி ஐடியில் இருந்தாங்கன்னா பாட்டிக்கு தான் நம்ம டெலிவரி மேனேஜர்னு டெசிக்னேஷன் கொடுத்துருக்கோம். பேரண்டிங்லாம் ஜாலியாக அது பாட்டு வளர்ந்துச்சு. அப்புறம் நம்ம அப்பா அம்மாவுக்கு அட்லீஸ்ட் மினிமம் ஒரு 2 இல்லை 3, இப்போ நம்ம ஒன்றே ஒன்று வச்சுருக்கோம். அதுக்கு நம்ம பண்ணுற அலும்பல் இருக்குது பாருங்க. ஐயோ ஐயோ, குழந்தை பெற்றுக்கிறதுக்கு முன்னாடியே parenting workshop. First and foremost நம்ம வந்து இந்த ஹெலிகாப்டர் பேரண்டிங் சொல்லுவாங்க. அதில் நமக்கு கிடைச்ச அந்த ஒரு பீஸை வச்சு செதுக்கி மியூசிக் போட்டால் ஏ ரஹ்மான் ஆயிடு, கிரிக்கெட் ஆடினா சச்சின் டெண்டுல்கர் ஆயிடு, அது என்னெல்லாம் பண்ணும் பாவம்.
இதில் இந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் கரெக்டாக தான் இருந்துச்சு. நல்லா ஞாபகம் வச்சு பாருங்களேன். அந்த குழந்தை பிறந்துருச்சு, 4 காலில் நடக்கிற குழந்தை திடீர்னு ஒரு நாள் 2 கால் எந்திரிச்சு நின்றுருக்கும். அது அம்மாவுக்கு வந்து தாங்க முடியாத சந்தோஷம் இருக்கும். அது அப்பாக்கள் பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாது, ஏன்னா நீங்கள் ஆஃபீஸில் இருந்திருப்பீங்க, ரைட்? அந்த குழந்தை ததக்கா புதக்கான்னு 2 காலில் நடக்கும் போது my daughter walking அப்படின்னு ஃபேஸ்புக் லைவ் போகும். அப்படி நடந்து வந்த குழந்தை திடீர்னு பொத்துன்னு கீழே விழும். கீழே விழுந்த குழந்தைய எந்த பேரண்ட்ஸாவது போயிட்டு எந்திரிச்சு இந்த பளீர்னு போட்டு தலைகீழ தொங்க விட்டு, பக்கத்து வீட்டு குழந்தை பற்றியா 9 மாதத்தில் நடக்குது, உனக்கு என்ன கேடு, 12 மாதம் ஆச்சு இது வரைக்கும் நடக்கலை அப்படின்னு சொல்லலை யாரும். என்கரேஜ் பண்ணோம் அந்த குழந்தைய. இந்த தரை தானே ஒன்று தட்டுச்சு அப்படின்னு தரையை அடித்தோம். கரெக்டாக அல்டிமேட் டார்ச்சர் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா எல்கேஜி யூகேஜிலேருந்து ஆரம்பிக்குது. அப்போது அந்த குழந்தைய நமக்கு எடுத்துகிட்டு ஒரு ரோபோ மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறோம். நமக்கு குழந்தைங்களை வளர்க்குறத விட பக்கத்து வீட்டு அங்கிள் ஆண்டிக்காக தான் அந்த குழந்தைய வளர்த்துக்கிட்டே இருக்கிறோம், ரைட்? ஸோ எங்கேயோ நம்ம ஒரு தப்பு பண்ணுறோம். இது எந்த அளவுக்கு பாதிக்குது, இது அப்படியே போக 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 பயங்கரமான இம்பேக்ட் கொடுக்க ஆரம்பிக்கும். நாங்களாம் என்ன நம்பிக்கிட்டு இருக்கோம்னா அமெரிக்கன் எஜுகேஷன் சூப்பர் அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். இங்கே வந்தால் தான் தெரியுது, ஒரு ஸ்கூல் ரேங்கிங் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கே நம்ம ஆளுங்களை வச்சு தான் ஓட்டுறானுங்க. ஏங்க உங்களை கலாய்க்கிறேன், நீங்கள் கை தட்டுறீங்க. ஸோ பேரண்ட்ஸில் 3 வகை உண்டு. ஒன்று, எனக்கு எல்லாமே தெரிஞ்ச பேரண்ட்டு, ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ், குழந்தைங்களோட சாய்ஸ்க்கு விட்டுருவாங்க. ரெண்டாவது ஒரு பேரண்ட் இருக்குது, எதுவுமே தெரியாது, பிரச்சனையே கிடையாது. மூணாவது ஒன்று இருக்குது, பாதி தெரியும், அதை வச்சு நம்மளை கொன்றுவாங்க. அந்த அங்கிளோட பையன் இந்த கோர்ஸ் படிச்சிருக்கான், நீயும் அந்த கோர்ஸே படி. உதாரணத்துக்கு நீங்கள் சென்னை தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா நீ என்ன படித்தாலும் படி, ஃபஸ்ட்டு இன்ஜினியரிங் படி, அதுக்கப்புறம் உனக்கு என்ன வேணால் படின்னுவான். ஏண்டானா நம்ம மாமா பையன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கான் அப்படின்றவான். அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்ற கிளாசிக் எக்ஸாம்பிள் எங்கே பொருந்தும் அப்படின்னா பேரண்டிங்கில் தான் பொருந்தும். Your children are born through you. நீங்கள் ஒரு கருவியாக தான் இருக்கீங்களே தவிர உங்களுடைய கனவுகளை அவங்க மேலே திணிக்கிறதுக்கு நமக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது. இப்போ எனக்கு ஒரு தம்பி இருந்தான், நானும் என் தம்பியும் ஒரே ஸ்கூல் தான் போனோம். எங்கள் பிரின்சிபல் எங்கள் அம்மா கிட்ட பார்ப்பாங்க, சேம் மம்மி சேம் டேடி, எப்படி ஒன்று இப்படி இருக்குது ஒன்று இப்படி இருக்குது. நான் கிரவுண்டே கதின்னு இருந்தேன், என் தம்பி கிளாஸ் ரூமே கதின்னு இருந்தான். But that's how we are made. அது இந்த யூனிக்னஸை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பழமொழி நம்மளோட பேரண்டிங்கில் ரொம்ப சூப்பராக வரும்.
அளவுக்கு மிஞ்சினால் அமிழ்தமும் நஞ்சு. தொடர்கிறார் திரு sujith kumar வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு.
Kalyanamalai.
Kalyanamalai Sun TV வரன் அறிமுக படப்பிடிப்பில் ஹரி பிரியங்கா இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம். அம்மா அருள்மொழி நீங்கள் வந்திருக்கிறீங்க.
ஆமாங்க சார். வணக்கங்க சார்.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா, குடும்ப விவரங்கள் சொல்லுங்கள்.
சார், எங்களுக்கு ஒரே பொண்ணுங்க சார்.
சரி,
அவங்க அப்பா வந்து ஒரு ஆக்சிடெண்ட்டில் தவறிட்டாருங்க, 20 இயர்ஸ் பேக்குங்க சார்.
ஓகே. ஓ சரி
ஒரே பொண்ணு தாங்க. அவங்க வந்து இங்கே சிஐடியில் பிஇ முடித்தாங்க சார், கம்ப்யூட்டர் சயின்ஸு.
சரி சரி
இப்போ யூஎஸில் போய் எம்எஸ் பண்ணாங்க சார்.
சரி.
இப்போ டெஸ்லான்னு ஒரு கம்பெனியில் கலிஃபோர்னியாவில் சீனியர் டெவலப்பராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க சார்.
டெக்ஸ்லா இல்லையா?
டெஸ்லாங்க.
ஓ, 94.
எங்களோட நேட்டிவ் கோயம்புத்தூரே தாங்க சார்.
சரி.
நாங்கள் வந்து செங்குந்த முதலியார் சமூகத்தை சேர்ந்தவங்க.
சரி,
நாங்கள் வந்து செங்குந்த முதலியார், பிள்ளை, கவுண்டர் எல்லாம் மூணு இதில் மூணு கம்யூனிட்டிலையும் பார்த்துட்ருக்குறேங்க சார்.
பார்க்குறீங்க.
ம்.
Right, okay. So அங்கேயே H1Bயில் இல்லைன்னா I-140யில் இருக்கிற பையனாக இருந்தால், படித்து அங்கே எம்ப்ளாய்டாக இருக்கிற பையனாக இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
ஆமாங்க சார், அப்படி தான் பார்த்துட்ருக்குறேங்க சார்.
சரி, ரைட், ஓகே. ஸோ ஹரிப்பிரியங்காவுக்கு நல்ல எம்ப்ளாய்மெண்ட்டில் உள்ள பையன், அதே சமயம் அவங்க ஃபேமிலி வந்து இந்தியாவிலேருந்து இருக்கிற ஃபேமிலியாக இருந்தால் நல்லாயிருக்கும்.
சரி.
Because ரெஃபரன்ஸ் நல்லாயிருக்கும்.
அந்த மாதிரி தாங்க சார் பார்க்குறேன். சரிங்க,
இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க. உடனடியாக நல்ல மருமகன் வரணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன்.
ரொம்ப சந்தோஷங்க சார்.
ஓகே.
என் ஹரிபிரியங்கா, வயது 29, BE computer science, MS யுஎஸ்இல் முடித்தவர். சாஃப்ட்வேர் டெவலப்பராக கலிபோர்னியாவில் பணியிலுள்ளவர். இவர் நன்கு படித்து நல்ல பணியிலுள்ளவரனை எதிர்பார்க்கிறார். ஹரி பிரியங்கா பற்றிய விரிவான விவரங்கள் kalyanamalai.com வெப்தளத்தில். இவரது பதிவு எண் 832328. மேலும் விவரங்களுக்கு 04424341400.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
Kalyanamalai நிகழ்ச்சியில் மகேஷ்குமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம். வயது 37. Kalyanamalai.comல இவரது பதிவு எண் 1037163. எம்டெக் பண்ணியிருக்கிறாரு, PhD பண்ணிகிட்ருக்கிறாரு. திருப்பூர் தாராபுரத்தில் ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்ருக்கிறாரு. டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வரணும்னு நினைக்கிறாரு. மகேஷ்குமார் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைந்திட கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள்.
Kalyanamalaiயின் வரன் பார்க்கலாம் வாங்க நிகழ்ச்சி இன்று நாமக்கல் ஹோட்டல் கோஸ்டல் ரெசிடென்சியிலும் விருதாச்சலம் பொன்னேரி ரவுண்டானா ARS மஹாலிலும் நடைபெற உள்ளது. காலை 9 மணி முதல் அந்தந்த சமூகத்தினருக்கான கம்யூனிட்டி மீட்ஸ் வந்து பதிவு செய்யுங்கள். உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு 9840891300 அல்லது 9840891500.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு 5 ஸ்டார்ஸோட 5 ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Detroit Kalyanamalai சிறப்பு பேச்சரங்கம் பழமொழி இப்போ புதுமொழியாச்சு தொடர்கிறது.
ரெண்டாவது, இது வந்து ஒரு மிகப்பெரிய டாப்பிக்காகவே இருக்குது, என்டர்டெயின்மெண்ட், சோஷியல் மீடியா, அந்த மொபைல் யூசேஜ், ரைட்? நல்லா ஞாபகம் வச்சு பாருங்கள். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை 7:50க்கு ஒளியும் ஒளியும் உங்கள் ப்ரோக்ராம். கரெக்ட் கரெக்ட் கரெக்டா? 8 மணிக்கு ஒரு 6 பாட்டு போடுவான். அந்த 6 பாட்டை ஏன்னு பார்த்துட்டு இதோட அடுத்த வாரம் ஒளியும் ஒளியும் பார்த்த ஜென்ரேஷன் நம்ம. இந்த பசங்களுக்கெல்லாம் இதெல்லாம் சொன்னேன், டப்பா நீலாம் எப்படா நீ உயிரோட இருந்த?
இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன் என்ன நடக்குது. ஆல் ஓடிடி பிளாட்ஃபார்ம், எல்லா டிவியும் இருக்குது அந்த சேனலில். அவனை ஒரு 4 மணி நேரம் பார்ப்பான். 4 மணி நேரம் கழிச்சு நீ என்னடா படம் பார்த்தேன்னா தெரியாது, ஏதோ பார்த்தேன். ஸோ என்டர்டெயின்மெண்ட்டை கூட நம்மளால் ஃபோக்கஸ் பண்ணி பார்க்க முடியாத ஒரு ஜென்ரேஷனில் இருக்கிறோம். பிஞ்ச் வாட்சிங் அப்படின்றது பயங்கர ஜாஸ்தியாகிட்டு இருக்கு. இதில் மிகப்பெரிய சாபக்கேடு என்னன்னா, it is not alcohol, it is not cigarette, it is not even drugs. நம்ம பயப்பட வேண்டிய விஷயம் இந்த மொபைல் ஃபோனுக்கு தான் நம்ம பயப்பட வேண்டிய விஷயம். எந்த வயசில் இந்த ஃபோனை எக்ஸ்போஸ் பண்ணுறோம் அப்படின்றது is so very important. ஒரு அலார்மிங் ஸ்டடி சொல்கிறாங்க, எந்த வயசில் ஃபோனை இன்னைக்கு குழந்தைங்க எக்ஸ்போஸ் ஆகிறாங்கன்னா 4 மாதத்தில் எக்ஸ்போஸ் ஆகிறாங்க, 4 மந்த்ஸில். அப்போ அந்த குழந்தை அழும்போது அம்மாவுக்கு பொறுமை கிடையாது, ஃபஸ்ட் திங் இந்த பாட்டை போட்டு விட்டுரு அப்படின்னு. அந்த 4 மாதத்தில் எக்ஸ்போஸ் ஆகிற குழந்தை நாளடைவில் ஒரு 2 வயசு 3 வயசு சாப்பாட்டை சாப்பிட்ணுன்னா நீங்கள் அந்த பாட்டை போட்டால் தான் சாப்பிடும். Please be very very careful. சரி, இது குழந்தைங்க மட்டும்தான் அடிக்டா? நம்ம எல்லாருமே அடிக்ட், ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடிக்டாக தான் இருக்கும். ஆனால் mobile phone addiction is the biggest killer. உண்மையை சொல்லுங்கள், காலங்காத்தால எந்திரிச்சோன்னே நான் முதல்ல பார்க்குறது மொபைல் ஃபோன் தானா? கை தூக்குங்க பார்க்கலாம். பொய் சொன்னீங்கன்னா சாமி கண்ணை குத்தும். கடைசியாக பார்க்குற விஷயம் மொபைல் ஃபோன் அப்படின்னா கை தூக்குங்க. ஆமாம். இப்போது நல்லா யோசிச்சு பாருங்க, காலையில் நம்மளுக்கு என்ன மெசேஜ் வந்துட போகுது? எந்திரிச்சோடனே ஒரு இத்து போன 2 பேர் நம்மளுக்கு ஒரு குட் மார்னிங் மெசேஜ் அனுப்பிச்சிருப்பான், ஒரு பூ போட்டு. அதை அவனே இங்கேருந்தா ஃபார்வர்ட் பண்ணியிருப்பான். ஸோ ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட்டு, தயவு செஞ்சு மொபைல் ஃபோன் யூசேஜை உங்கள் குழந்தைக்கு எவ்வளோக்கு எவ்வளோ போஸ்ட்போன் பண்ண முடியுமோ பாருங்கள். மூணாவது விஷயம் ஒர்க் பிளேஸ். நீங்கள் எல்லாரும் யூஎஸில் இருக்கிறீங்க, ஓகே. எனக்கு உங்களோட ஒர்க்கிங் கண்டிஷன், நான் ஐடியில் இருக்கிறதுனால எனக்கு தெரியும். இங்கே இருக்கும் போது அமெரிக்கன் சூப்பராக மேனேஜ் பண்ணுவாங்க, நம்ம ஆளுங்க அதுலேயும் ஒரு பெருமை எடுத்துக்கலாம். ஏன்னா நம்மளோட கல்ச்சரில் நீங்கள் ஒரு 40 வயசில் இருக்கும்போது நம்ம ப்ரொமோஷன் வாங்கல, செய்கிற வேலை என்னமோ அதே தான் இருக்கும். பட் ப்ராஜெக்ட் மேனேஜர் வந்து we like to be called senior project manager. Next level போகும்போது group project manager, delivery manager, right? அப்படி போகணும் போகணும் போகணுன்னு absolutely no problem. But balance இல்லாத வாழ்க்கை. அதனால தான் பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லும், சொத்து பயங்கரமாக சம்பாதிச்சிருக்காங்க, என்ன பணம் சம்பாதிச்சிருக்காங்க, but family life will be miserable. ஒய்ஃபுக்கு டைம் கொடுக்க முடியாது, சில்ட்ரனுக்கு டைம் கொடுக்க முடியாது. அது என்னங்க வாழ்க்கை? அதனால தான் சொல்லுவேன், அளவுக்கு மிஞ்சினால் உன் ப்ரொமோஷனும் நஞ்சு தான். ஆஃபீஸில் தான் உனக்கு மரியாதை இருக்கும். அதில் எப்போ நம்மளுக்கு புரியும் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஒரு மரியாதை கிடைக்கும்னு நினச்சிட்டு இருப்போம் ஆஃபீஸில். அது உங்கள் டெசிக்னேஷனுக்கு கிடைக்கிற மரியாதை. If you are not the vice president, ஒரு பயம் மதிக்க மாட்டான். அந்த டெசிக்னேஷனே இல்லாதப்பையும் உனக்கு வந்து நீ தான் கிரேட் அப்படின்னா, then that is something you have earned. அதனால் அதுக்காக போயிட்டு நம்ம லைஃப் லூஸ் பண்ணிக்க வேணாம். Work place related stress is absolutely ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். லாஸ்ட் 2 விஷயம், ரிலேஷன்ஷிப். அதாவது நம்ம வந்து லவ் பண்ணும்போது, அந்த கோட்ஷிப்பில் இருக்கும் போது, பா என்ன ரொமான்ஸு. நான் சொல்கிற மாதிரி தான், ஃபஸ்ட்டு 6 மாதம் ஹனிமூன், அப்புறம் சனிமூன் மாதிரி ஆகிடும்.
இந்த ரெண்டு கேள்வி ஆண்களுக்கு பிடிக்காத ஒரு கேள்வி ஒன்று இருக்கு. எப்போ வீட்டுக்கு வருவீங்க? கேட்டாலே காலி. அந்த கேள்வி கேட்டாலும் நம்மளுக்கு பதிலும் சொல்ல தெரியாது. 5 நிமிஷத்தில் வந்துடுறேன், 5 நிமிஷத்தில் வந்துடுறேன், 5 நிமிஷத்தில் வந்துடுறேனே போயிட்டு இருக்கோம். இது ஆண் பெண் இரு பாலாருக்கும் நான் சொல்கிறேன், நீங்கள் கண்ட்ரோல் ஃப்ரீக்காக இருக்க ட்ரை பண்ணீங்கன்னா அந்த relationships going to go sour. Time கொடுங்களேன், அந்த இண்டிபெண்டன்ஸ் கொடுங்களேன். அதனால தான் சொல்கிறோம் அந்த மீ டைம். பசங்களுக்கு ஒருவேளை கிரிக்கெட் ஆட பிடிக்கும், பைக் ஓட்ட பிடிக்கும்னா allow him to do that. அதேமாதிரி கேர்ள்ஸ் கிளப் நீங்கள் வச்சுக்கோங்க, உங்கள் கேர்ள்ஸ் கிளப், கேர்ள்ஸ் டூர். உதாரணத்துக்கு இப்போ லாஸ்ட் 2 வருஷமாக என் ஒய்ஃப் கிட்ட சொல்லியிருக்கேன், உன் ஃப்ரெண்ட்ஸோட நீ தனியாக டூருக்கு போ அப்படின்ற நான். சில விஷயம் கப்பலாக பண்ணலாம், சில விஷயம் தனித்தனியாக பண்ணால் தான் சூப்பராக இருக்கும். எங்கள் ஆஃபீஸில் ஐடியில் இது ரொம்ப காமனாக பார்க்கலாம். ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ஒரே கம்பெனியில் வேலை செய்கிறது. என் ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட சொல்கிறான், டே என் ஒய்ஃபை மாற்றிறான் அந்த ப்ராஜெக்ட்லேருந்து, ஏன்டா அப்படின்னு. முன்னாடியாவது கியூபிக்கல் ஹைட் அதிகமாக இருந்தது, இப்போ இந்த அஜைல் சீட்டிங் சொல்லி இது மாதிரி வச்சு அவள் ப்ராஜெக்ட், அவன் ஒய்ஃப் அந்த பக்கம், ஹஸ்பண்ட் இந்த பக்கம், வீட்லேயும் அதே மூஞ்சி, இங்கேயும் அதே மூஞ்சி, ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே இருக்கோம்டா, தாங்கவே முடியல அப்படின்றாங்க. லாஸ்ட் அஃப்கோர்ஸ் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, எக்ஸசைஸ் அண்ட் ஃபிட்னஸ் அப்படின்னு போவாங்க. இந்த ஜனவரி மாதம் நான் நல்ல பிஸ்னஸ் ஒன்று பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஜனவரி மாதம் ஒரு பிஸ்னஸை ஆரம்பித்து, ஒரு ஜிம் ஆரம்பித்து 10ஆம் தேதி க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பாதி பேர் 10ஆம் தேதிக்கு மேலே வரமாட்டான், அந்த பைசா வாங்கிட்டு வந்துடலாம். ஜிம்மில் போய் ஒர்க் பண்ணுறதோட கண்ணாடியை பார்த்துட்டு இருக்கிறது தான் அதிகம். இந்த obsession in working out is also very dangerous. நான் என்னால் ஒரு நாள் நான் ஜிம்மை மிஸ் பண்ணிட்டேன்னா அவனுக்கு வந்து ஒரு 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 ஹேபிட் ஆகிடும். ஸோ நெட் நெட் எது பண்ணாலும் ஒரு அளவோடு பண்ணீங்க அப்படின்னா லைஃப் is beautiful. சரி, லாஸ்ட்டாக நான் நடத்துகிற மாற்றம் ஃபவுண்டேஷனில் நிறைய பேர் கேட்பாங்க, சார் அதில் எப்படி சார் அளவுக்கு மிஞ்சல் நஞ்சு, நல்லது பண்ணால் எப்படி சார் நஞ்சு? I have experienced. ஒரு நாள் முழுக்க ஒரு பசங்களோட பிரச்சனையே கேட்டுகிட்டே இருங்களேன், you will go into depression. என் பசங்களை பற்றி நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்னு நினச்சிட்டு இருந்தேன். எங்களோட ஃபங்க்ஷனில் ஒரு நாள் எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான அந்த ஸ்டூடெண்ட் அவளை பற்றி பேசும்போது என்னால் பேச முடியல, தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சிட்டேன். அப்போ ஒரு காலேஜ் சேர்மன் என்னை கூப்பிட்டு வார்ன் பண்ணார், சுஜித் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, you are taking their problem into your head அப்படின்னாரு. நீங்கள் அவங்க பிரச்சனையை உங்கள் தலையில் போடுறீங்க, அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் அப்படின்னாரு. அப்போ தான் புரிஞ்சுது, ஆமாம் இல்லை. அதனால தான் நீங்கள் நல்லா பாருங்கள், சைக்காட்ரிஸ்ட், சைக்காலஜிஸ்ட் ஒரு நாளைக்கு 3 பேஷண்ட் 4 பேஷண்ட் மேலே பார்க்க மாட்டாங்க அவங்க, ஒரு மற்ற டாக்டர் மாதிரி. ஏன்னா அந்த ப்ராப்ளம் will impact you. இப்போ நான் 3500 பசங்க இருக்காங்கன்னா இதில் அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்க, சைல்டு அபியூஸ், இது மாதிரி எக்கச்சக்க ப்ராப்ளத்தை பேசுவாங்க. இப்போ I am trained. அந்த பிரச்சனை அந்த குழந்தையோடது, அந்த குழந்தையோட பிரச்சனையை சால்வ் பண்ணலாம். பட் டெய்லி டெய்லி நம்ம அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும். If you are a care giver, அதனால ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, an empty cup can hardly give anything, காலியான cup can never give anything. சில டைம் உன் கப்பு காலியாக இருக்கும் போது யாராவது ஹெல்ப் கேட்டாங்கன்னா, not today, இன்னைக்கு என்னால் முடியாது, can I meet you tomorrow அப்படின்றத தாராளமாக கேட்கலாம், அதில் தப்பே கிடையாது. அந்த அந்த அதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மென்டல் ஹெல்த்தும் பெட்டராக இருக்கும், ஒரு பேலன்ஸ் இருக்கும் என்று சொல்லி வாய்ப்புகள் Kalyanamalai நிறுவனத்துக்கு நன்றி. Thank you very much.
ஏட்டுச் சுரைக்காய் கறிக்கு உதவாது. பேச வருகிறார் முனைவர் parveen sultana. அடுத்த வாரம்.
மனதில் வைத்துக்கொண்டு இருக்கக்கூடிய எந்த விஷயமும் உங்களுக்கு பிராக்டிக்கலா நீங்க வெளிப்படுத்தவில்லை என்றால் எந்த சுரக்காயும் கறிக்கு உதவாது என்பதுதான் பழமையான ஒரு விஷயம் நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். kalyanamalai.com.
36 வருட அனுபவம், 23 கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
Kalyanamalai, Kalyanamalai, சுயம்பரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.